திருச்சிற்றம்பலம். Sundhara Mahadevi யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியனுடைய அன்பான வணக்கங்கள். நாம தொடர்ந்து திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று ஒன்பதாவது பாடலின் விளக்கத்தை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இந்த பாடல் வரிகளை அடியேன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், பாருங்க. திருவெம்பாவை ஒன்னாவது பாடல்ல இருந்து எட்டாவது பாடல் வரையும் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழிகளை எல்லாம் எழுப்புனாங்க. அது துயிலடை பாடல்களாக அமைந்திருந்தது. இந்த ஒன்பதாவது பாடல் எல்லா தோழிகளையும் அழைத்து கொண்டு இப்போ நீராடுவதற்காக செல்ல போறாங்க. அதற்கு முன்பாக இறைவன் கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறாங்க. அந்த விண்ணப்பம் வைக்கிறதுக்கு முன்னாடி இறைவனை போற்றி அவருடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி அவங்க கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. அதை நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். முன்னைப் பழம் பொருட்கும் முன்னைப் பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்துமை பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலாமேலோ ரெம்பாவாய். ஆரம்பிக்கிற பொழுதே சிவபெருமானுடைய பெருமையை சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. சிவபெருமான் எப்போ தோன்றினார் தெரியாது. ஆதியும் அந்தமும் இல்லாத பெருமான், தொடக்கமும் முடிவும் இல்லாதவன், போக்கும் வரவும் இல்லாதவன். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய பெருமையை சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே. இப்போ நம்ம ஒரு பொருளை வந்து இது ரொம்ப பழமையான பொருள்னு சொல்லுவோம், எங்க தாத்தா காலத்து பொருள்னு சொல்லுவோம். ஆனா அதுக்கு முன்னாலேயும் ஒரு பழமையான பொருள் ஒன்று இருந்திருக்கும் இல்லையா? அதைத்தான் இந்த இடத்துல சொல்றாங்க, முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே. நம்ம எந்த பொருளை ரொம்ப பழமையானதுன்னு நம்ம சொல்றோமோ அதற்கும் பழமையானதாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். முன்னை பழம் பொருட்கும், பழமைக்கெல்லாம் பழமையாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பழமைக்கெல்லாம் பழமையாக, அந்த பழமைக்கும் முன்னாலேயே தோன்றிய பழமையாக இருக்கக்கூடியவர். பின்னை புதுமைக்கும் பேர்த்தியம் பெற்றியனே. இப்போ புதுசா ஒரு பொருள் கண்டுபிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வருஷம் ஒரு புதுசா ஒரு பொருள் கண்டுபிடிக்கிறாங்கன்னா அடுத்த வருஷம் இன்னொரு ஒரு புதுசா ஒரு பொருள் கண்டுபிடிக்க போறாங்க. இப்போ அதுக்கடுத்த வருஷமும் ஒரு புதுசா ஒரு பொருள் வரப்போகுது இல்லையா? அப்படி புதுமைக்கும் புதுமையாக இருக்கக்கூடியவர். பின்னை புதுமைக்கும் பேர்த்தியம் பற்றியனே. நம்ம எதை புதுசுன்னு சொல்றோமோ அந்த புதுசுக்கும் புதியவனாக, அந்த புதுசுக்கும் புதியதாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளை பின்னை புதுமைக்கும் பேர்த்தியம் பெற்றியனே. அதாவது பழமைக்கும் பழமையாகவும் புதியவைக்கும் புதியவையாகவும் இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தியம் பெற்றியனே. உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம். உன்னை இறைவனாக, உன்னையே பிரானாக நாங்கள் பெற்றோம்.
அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னையே பிரானாக உன்னையே இறைவனாக நாங்கள் வணங்கி கொண்டிருக்கிறோம். உன்னுடைய அடியார்களாக, சிறப்புமிக்க அடியார்களாக நாங்கள் இருக்கின்றோம். உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உன்னுடைய அடியார்களுக்கு நாங்கள் தொண்டு செய்வோம், அவருடைய திருவடியை நாங்கள் வணங்குவோம். ஏன்னா திருவாரூர்ல சுந்தரமூர்த்தி சுவாமிகள்கிட்ட தியாகராஜ பெருமானே சொல்ற, பெருமையால் தம்மை ஒப்பார், பேணலால் எம்மை பெற்றார், ஒருமையால் உலகை வெல்வார், ஊனமே ஒன்றும் இல்லார் அப்படின்னு சொல்லி சொல்றார். எனக்கு ஒப்பானவர்கள் அடியார்கள் தான், பெருமையால் எனக்கு இணையானவர்கள் அடியார்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அடியார்களுக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது. ஏன்னா சிவபெருமானை பற்றி பேசக்கூடிய நூலுக்கு சிவபுராணம்னு பேரு, அவருடைய திருவிளையாடல்களை பற்றி பேசக்கூடிய நூலுக்கு திருவிளையாடல் புராணம்னு பேரு, கந்த பெருமானுடைய பெருமையை பற்றி பேசக்கூடிய நூலுக்கு கந்த புராணம்னு பேரு. ஆனா அடியார்களுடைய பெருமையை பற்றி பேசக்கூடிய நூலுக்கு பெரிய புராணம்னு பேரு. அப்படி அடியார்களுக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட அடியார்களுடைய திருவடியை வணங்க வேண்டும், அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடியார்கள் மூலியமாக ஆண்டவன்ட்ட நம்ம ரொம்ப எளிமையாக சென்று விடலாம். அடியார்களுடைய திருவடியை பிடித்தாலே ஆண்டவனுடைய திருவடியை சுலபமாக அணைந்து விடலாம். அதைத்தான் இந்த இடத்துல சொல்றாங்க. உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். உன்னுடைய அடியார்களுடைய திருவடியை வணங்குவோம், அவர்களுக்கு தொண்டுகள் செய்வோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவர் ஆவார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிப்பட்ட உன்னை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சிவ அடியாரைத்தான் நாங்கள் திருமணம் செய்து கொள்வோம். அன்னவரே எம் கணவர் ஆவார். உங்களுடைய கணவர் வந்து உன்னுடைய அடியாராக இருக்க வேண்டும். உன்னை வழிபாடு செய்யக்கூடிய, உன்னை பிரானாக ஏற்ற சிறப்புமிக்க அடியாராக அவர் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார். அப்படிப்பட்ட அடியார்கள் சிவ அடியார்கள் தான், உன்னை வழிபாடு செய்யக்கூடிய சிவ அடியார்கள் தான் எங்களுக்கு கணவராக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அன்னவரே எம் கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அவர் சிவ அடியாராக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர் சிவ தொண்டுகள் தான் செய்வார். அப்படி அவர் சிவ தொண்டுகள் செய்யும் பொழுது அவரோடு இணைந்து அவர் சொல்லிய வண்ணம் நாங்கள் செய்வோம். ஏன்னா அவரும் ஒரு சிவ பணியைத்தான் செய்வார். அதனால தொழும் அவர்க்கே பணி செய்வோம். அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அவர் என்ன சொல்றாரோ நாங்கள் அதை ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் அதை செய்வோம். ஏன்னா அவர் சிவப்பணி தான் செய்வார், சிவ தொண்டு தான் செய்வார். அதுல எங்களை ஈடுபடுத்தும் பொழுது நாங்கள் அந்த பணியை இன்னும் மகிழ்ச்சியாக இன்னும் மகிழ்ச்சியாக சிறப்பாக நாங்கள் அதை செய்வோம். அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியே, இப்படிப்பட்ட நற்கதியை எங்களுக்கு கொடு. அப்படிப்பட்ட ஒரு சிவ அடியார், நல்ல ஒரு சிவ அடியார், உன்னை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சிவ அடியார் தான் எங்களுக்கு கணவராக வர வேண்டும். அவர்கள் சொல்லிய பணியை நாங்கள் செய்வோம். ஏன்னா அவர் சிவப்பணி தான் செய்வார். அதனால அவர்களோடு இணைந்து நாங்கள் இன்னும் மகிழ்ச்சியாக அந்த சிவ தொண்டை நாங்கள் செய்வோம். இப்படிப்பட்ட ஒரு நற்கதியை எங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. என்ன குறையும் இலாமேலோர் எம்பாவாய். இனி எங்களுக்கு வாழ்க்கையில குறையே வராது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு கணவர் கிடைச்சிட்டாருன்னா எங்களுக்கு வாழ்க்கையில எந்த குறையும் இருக்காது. அதனால எங்களுக்கு உன்னை வழிபாடு செய்யக்கூடிய, உன்னை பிரானாக ஏற்ற, உன்னுடைய திருவடியை வணங்கக்கூடிய, உன்னுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு சிவ அடியாரை எங்களுக்கு கணவராக வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நற்கதியை நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் வைக்கிறாங்க இந்த பாவை நோன்பு இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.